அன்பார்ந்த நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நம்ம வாங்க வீடியோக்குள் போகலாம். அதாவது ஏற்கனவே நம்ம வாஸ்தை பற்றி பேசியிருந்தோம். அந்த வாஸ்தை எப்படி போய் ஜாதகங்களை பார்க்கலான்று இப்போ பார்க்கலாம். குருநாதருடைய பாதத்தை தொட்டு வணங்கி நாம் வீடியோக்குள் போகலாம். ஓம் ஓம் ரூம் ரும் யம் சரகணாய ஐம் ஓம் சம் யும் பவகராய ரூப விஸ்வாசியனே ஆறுமுகா சகலகலா மந்தர ரூபா ஞான ஞான ரூபா அழகேந்திராயே சம் ஹம் உம் சரவண பவாய முருகா வா வா அம் யும் சுவாக. இப்பொழுது வாங்க நம்ம வீட்டில் எப்படி வாஸ்தை பற்றி பார்க்கிறது என்று கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். அதாவது நம் ஜாதகத்தில் எப்படி இந்த வாஸ்து பார்க்கிறது என்று நீங்கள் ஒரு நோட்டை எடுத்து கூட எழுதிக்கலாம். அதாவது இப்போ நம்ம ஒரு மேச ராசியிலிருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது மேச ராசி மேச லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு 4ஆம் வீடு கடகராசியாக வருகிறது. கடகராசிக்குத்தான் நம்ம வீடு கட்ட வேண்டும். கடகராசியில் அந்த கிரகங்கள் கெட்டுவிட்டது என்று நம்ம நினைத்து கொண்டால் என்ன பண்ணலாம்? கடகராசி சந்திரன் கெட்டுவிட்டது, அதனால் நம்ம வீடு கட்ட முடியாது அப்படின்றால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதாவது சதுர்த்தாம்சம் என்று ஒரு அம்சங்கள் உண்டு. 12 அம்சங்களில் சதுர்த்தாம்சம் என்று ஒரு அம்சங்கள் உள்ளது. அந்த அம்சத்தில் மொத்தம் 4 அம்சங்கள் உண்டு. லக்னம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் அப்படி என்று 4 இடங்கள் உண்டு. அந்த 4 இடங்களில் 4ஆம் இடம் கெட்டுவிட்டால் 7ஆம் இடத்தை பார்க்கலாம். 7ஆம் இடம் கெட்டுவிட்டென்றால் 10ஆம் இடத்தை பார்க்கலாம். 10ஆம் இடம் கெட்டுவிட்டால் நகலத்தை பார்க்கலாம். இந்த 4 இடங்களில் ஒவ்வொரு மனிதன் வீடு கட்டி வாழ வேண்டிய இடங்கள். அதனால் இந்த 4 இடங்களும் கண்டிப்பாக ஒரு இடம் கெட்டால் இன்னொரு இடம் கண்டிப்பாக நமக்கு சாதகமான பலன்கள் தான் அது கொடுக்கும். அது என்றால் அப்போ சதுர்த்தாம்சத்தான் நம்ம வீடு கட்ட அளவுகள் பார்க்க வேண்டும். இந்த சதுர்த்தாம்சம் இன்ஜினியருக்கு தெரியாது, மேஸ்திரிகளுக்கு தெரியாது. இந்த ஜாதகத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த சதுர்த்தாம்சம் என்ன என்றால் யாருக்கும் தெரியாது. ஜாதகங்களில் 12 அம்சங்களில் முக்கியமான அம்சம் சதுர்த்தாம்சம். 12 அம்சங்கள் ரொம்ப முக்கியமான அம்சம்தான். ஆனால் சதுர்த்தாம்சம் நம் வீடு கட்டி வாழ்வதற்கு முக்கியமான அம்சம் சதுர்த்தாம்சம். அதனால் இந்த சதுர்த்தாம்சத்தை ரொம்பவும் தெளிவாக பார்த்து வீடு கட்டினீங்கன்னா உங்களுடைய மனைவி, குழந்தைகள், பிள்ளைகள் என்ன படிக்க வேண்டும் என்றால் அந்த படிப்புகளை படிப்பார்கள். படித்த படிப்புக்கு என்ன வேலை கிடைக்குமோ அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய 4ஆம் இடம் சதுர்த்தாம்சத்தை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா எந்த குறைபாடுகள் இல்லாமல் அந்த குழந்தை வளர்ந்து நல்ல வேலைக்கு போகும். எந்த ஒரு கெட்ட எண்ணங்கள், கெட்ட பேர், எந்த ஒரு பேரும் எடுக்காது. இன்னையிலிருந்து இந்த ஜாதகத்தில் வாஸ்து பார்த்து வீடு கட்டுங்க.
வாடகை வீட்டுக்கு குடி போனாலும் நல்ல வாஸ்து உள்ள வீட்டுக்கு குடி போங்க. ஏனென்றால் நிறைய கடன் வாங்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு வீடு மாறி வீடு மாறி வீடு மாறி போயிட்டு இருப்பீங்க. நல்ல எனர்ஜி உள்ள வீட்டுக்கு போங்க. 10 ரூபா கூட வாடகை போனாலும் சரி, இல்லை என்றால் நிறைய கஷ்டப்படணும். பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு ஓடி போயிடும். சில குழந்தைகள் படிக்காது, நிறைய கஷ்டப்படுவாங்க. சின்ன வீடு, ஒரு சாலை வீடு, கூரை வீடு, ஓட்டு வீடு இருந்தாலும் நல்ல வாஸ்து உள்ள எனர்ஜியில் போங்க. ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த வாசகால் உகந்தது, எந்த திசை உகந்தது அப்படின்னு நல்லா பார்த்து போங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம் வாழும் இடத்தில் தான் நோய்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. நமக்கு என்னென்ன நோய்கள்லாம் வரணுமோ நம்ம உடம்பில் தான் இருக்குது. அந்த எந்த வீட்டில் இருக்கீங்களோ அங்கே தான் நோய் உற்பத்தி ஆகும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த பூமியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த பூமியில் நிறைய கேஸுகள் உள்ளது. 10 வகையான கேஸுகள் இருக்குது. அந்த 10 வகையான கேஸுகள் தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த 10 வகையான கேஸுகள் நம் வாழும் வீட்டில் இருக்கிறது. அக்னி என்றால் ஒரு கேஸு, யமபாகம் என்றால் ஒரு கேஸு, நிருதிபாகம் என்றால் ஒரு கேஸு, வருணபாகம் என்றால் ஒரு கேஸு, வாயு பாகம் என்றால் ஒரு கேஸு, குபேரன் பகவான் என்றால் அது ஒரு கேஸு, ஈசானிய பாகம் என்றால் அது ஒரு கேஸ், இந்திர பாகம் என்றால் அது ஒரு கேஸ். இந்த நம் வாழும் வீடில் நம்மளை சுற்றி 8 வகையான கேஸுகள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அதாவது வாயு பாகத்தில் தான் வீட்டில் குடியிருந்து லெட்டின் பாத்ரூம் கட்ட வேண்டும். வாயுவில் தவிர வேற எந்த இடத்தில் லெட்டின் பாத்ரூம் கட்டினாலும் நோய்வாய் கண்டிப்பாக அந்த வீட்டில் படும். நீங்கள் வீட்டில் எழுதி கொள்ளலாம், வாஸ்தில் வாயு பாகத்தில் லெட்டின் பாத்ரூம் கட்டி கழிவுகள் அந்த இடத்தில் போவென்றால் அந்த வீட்டில் நோய்வாய் கண்டிப்பாக படும். எழுதி கொடுத்துடலாம் ஜாதகத்தில். இந்த மாதிரி கஷ்டங்கள் படுவாங்க, நோய்வாய்ப்படும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நாம் அன்றாடம் வாழுங்காலங்களில் கீழ் பூமியிலிருந்து அதிகாலையில் வரக்கூடிய கேஸ், வாயு பகவான் கேஸ், அதாவது லெட்டின் பாத்ரூமிலிருந்து அந்த கேஸ் வரக்கூடிய கேஸை அது அற்புதமாக இழுத்து கொண்டிருக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், வாயுவில் லெட்டின் பாத்ரூம் கட்டினாதான் அதில் வரக்கூடிய கேஸ் எல்லாம் அதை அழகாக எடுத்துக்கொண்டு எந்த ஒரு ஸ்மெல் இல்லாமல் அழகாக வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அக்னி பகவானில் வரக்கூடிய கேஸ் தான் குழம்பு, நம்ம வைக்கக்கூடிய சாப்பாடு கீப்பாடு ஆக்கக்கூடிய கேஸு, அதில் வரக்கூடிய நச்சு கிருமிகள்லாம் தள்ளிட்டு அந்த கேஸ் அந்த குழம்பு சாப்பாடு எல்லாம் போய் பரவுகிறது. அதனால தான் எந்த ஒரு நோய் நொடிகள் இல்லாமல் அக்னியில் சமைக்கணும் அப்படிங்கிறத வாஸ்து பிரகாரம் அங்கே வச்சுருக்காங்க. ஈசானி பாகம், அதில் வரக்கூடிய கேஸு அந்த தண்ணியை போய் பாமாயி அந்த தண்ணியை நம்ம குடிக்கும்போது எந்த ஒரு நோய் நொடிகள் நமக்கு வராது. அதனால தான் ஈசானி பாகத்தில் போர்வால் வைத்து அங்கே தான் கை கால் கழுவ வேண்டும், கழுவிட்டு வீட்டுக்குள் வர வேண்டும் என்று இப்படி ஒவ்வொரு பாகமாக வச்சிருக்காங்க. நிருதி பாகத்தில் தண்ணி தொட்டி வைங்க. ஒயிட், அதாவது மனிதர்கள் தூங்கக்கூடிய இடம், ஒரு குடும்பத் தலைவர் ஒரு குடும்பத் தலைவி தூங்கக்கூடிய இடம் நிருதி பாகம். அந்த இடத்துல தான் வயிட்டை வைக்க வேண்டும். குடும்பத் தலைவர்கள் தூங்கக்கூடிய இடம் நிருதி பாகத்தில். யார் எங்கே வீடு கட்டினாலும் நிருதி பாகத்தில் ரூமில் தான் குடும்பத் தலைவர்கள் தூங்கக்கூடிய இடம். எந்த ஒரு நோய் நொடியும் எந்த ஒரு பிரச்சனைகளும் வரக்கூடியாத இடம். அதனால் தொடர்ந்து அடுத்த வீடியோ பார்க்கலாம். வாஸ்து வீடியோ தான், தொடர்ந்து அடுத்த வீடியோ பார்க்கலாம். இதை தொடர்ந்து நன்றி, வணக்கம்.